அன்பானவர்களே, இந்த செய்தியை பாருங்களேன். சென்னை அருகே சினிமா காட்சியை மிஞ்சும் சம்பவமா? பாருங்க, அடுத்தது ஒரு செய்தி இது படிச்சிடுறேன். கடத்தல் லாரியை பிடிக்கச் சென்ற சப்-இன்ஸ்பெக்டர் 4 கிலோமீட்டர் தூரம் தொங்கியபடி சென்ற வீடியோ வைரல். அப்படியே இந்த பிக்சரையும் கொஞ்சம் பார்த்துருங்க. இதை பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. அந்த லாரியை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு போனார் அவர் இந்த ஃபோட்டோவில் எங்கேயா இருக்காராங்க. சரி, அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். போலீஸாருக்கு பாராட்டு. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்த போலீசாருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ் வழங்கி அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த லாரி 4 கிலோமீட்டர் தொங்கிக்கிட்டு போனார் அவர் ஃபோட்டோ தெரில, அங்கேயும் அவர் ஃபோட்டோ போடல. அம்மா, ஏங்க இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு தோணுதுங்க. இந்த ஆடு இருக்குதுல்ல, ஆடு, அதை தோள் மேலே போட்டுக்கினே காணும், ஐயோ ஆட்டை காணோம், ஆட்டை காணோம், ஆட்டை காணோம் அப்படின்வாங்களாம். நான் சொல்ல வர்றது ஏதாவது உங்களுக்கு புரியுதா? ஐயோ ஆமாம், நான் கரெக்டாக அது யாருன்னா நான் சொல்ல மாட்டேங்க, அப்புறம் நீங்கள் காண்டாகிடுவீங்க. இங்கே தோள் மேலே ஆடை போட்டுக்கிட்டு தேடுவாங்க, யாரை யார் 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 விரைந்து பிடிக்கிறவர்கள். <laughs>